ஒரு காலத்துல ரெண்டு நாய்கள் இருந்தன. பெயர்கள் பேலி மற்றும் மேக்ஸ். ஒரு வெயிலான பிற்பகலில் இருவரும் வெவ்வேறு நேரங்களில் ஒரு மர்மமான அறைக்குள் நுழைந்தனர். பேலி அந்த அறையிலிருந்து வெளியே வந்தபோது அவன் வால் எப்போதும் விட வேகமாக ஆடி முகத்தில் பெரிய புன்னகையுடன் இருந்தான். ஆனால் மேக்ஸ் வெளியே வந்தபோது அவன் முன்பை விட இன்னும் கோபமாகவும் தொண்டையில் ஆழமான கரகரப்புடன் இருந்தான். தொலைவிலிருந்து பார்த்த ஒரு நல்ல மனுஷி அவர்களின் மனநிலைகளில் உள்ள வித்தியாசத்தை கவனித்து காரணம் தெரிந்து கொள்ள முடிவு செய்தார். அந்த விசித்திரமான அறைக்குள் அவர் நுழைந்தபோது ஆச்சரியமான ஒரு காட்சியை பார்த்தார். அந்த அறை தரையிலிருந்து மேல் மாடி வரை ஆயிரக்கணக்கான கண்ணாடிகளால் நிரம்பியிருந்தது. பேலி மகிழ்ச்சியுடன் அந்த அறைக்குள் நுழைந்தபோது அவன் போல் வாலாட்டும் மகிழ்ச்சியான நாய்கள் எண்ணற்ற பிரதிபலிப்புகளில் ஒவ்வொரு கண்ணாடியிலும் நிரம்பியிருப்பதை பார்த்தான். ஆனால் ஏற்கனவே கோபமாக இருந்த ஏழை மேக்ஸ் ஒவ்வொரு பக்கத்திலும் கடுமையான முகத்துடன் கரகரப்பாக குரைக்கும் நாய்கள்தான் தன்னை நோக்கி பார்த்துக் கொண்டிருப்பதை மட்டுமே பார்த்தான். ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கிய அந்த பெண் நம்முள் உள்ள உணர்வுகள்தான் நம்மை சுற்றியுள்ள உலகை நாம் பார்க்கும் விதத்தை மாற்றிவிடும் என்பதை உணர்ந்தார்.